ஸோ மக்கள் எல்லாருக்குமே அன்பு வணக்கம். இன்றைக்கி சிட்டிலையும் சரி கிராமத்துலையும் சரி பரபரப்பாக வேலைக்கு போய்கிட்டு இருக்க இந்த சூழலில் எல்லாருமே பயன்படுத்துகிற ஒரு சில ஆப்கள் ola, uber, ரேபிடோ. அதற்கு காரணம் என்னென்னா, வண்டி எடுத்து பெட்ரோல் போட்டு டிராஃபிக்கில் போய் கஷ்டம் எதுக்கு, புக் பண்ணோமா டிரைவர் வந்து கூட்டு போக போகிறாரு, அதற்கான பேவை நம்ம கொடுத்துட போகிறோம் அப்படின்னு இயல்பாக இந்த நவீனமயமாக்கல் இந்த ஒரு உலகத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். பட் அதுலேயும் நிறைய ஒரு காம்ப்ளிகேட்டான விஷயங்கள்லாம் இருக்குது. ஒரு சில செய்திகளை பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கும். அதாவது இந்த ரேபிடோ டிரைவர்கள் வந்து சில தவறாக நடந்துக்கிறாங்க அப்படின்னு பெண்கள் வந்து சில குற்றச்சாட்டுகளை வச்சுருக்காங்க. ஓடிபி கொடுக்கும்போது தகராறாகி கொலையிலலாம் முடிஞ்சிருக்கு, ஒரு மரணம் அந்த செய்திகள் எல்லாம் முடிஞ்சிருக்கு. ஏன் ஃபேர் அதிகமாக கேட்குறாங்க, இருபது ரூபா கூட கேட்குறாரு, முப்பது ரூபா கூட கேட்குறாரு, இப்படி பல விஷயங்கள் இருக்குது. அதுக்கு எதுங்க நாங்கள் ola uber கொடுக்கணும், நார்மலாகவே ஆட்டோ டிரைவர்ட்டே கொடுத்துட்டு போயிடலாமே அப்படிங்கிற சில செய்திகளும் வருது இல்லையா? இது எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக ஒரு நவீனமயமாக்கல், இல்லைங்க ஒரு ஆப்பு கண்டுபிடிச்சிருக்கோம், இல்லைங்க ஒரு ஆப்பை நாங்கள் பயன்படுத்துகிறோம், இப்படி பல விஷயங்கள் பண்ண முடியும், மக்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும், ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும், கவர்மெண்ட்டுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டோவை நான் பார்க்க முடிஞ்சது, ஆட்டோ ஓட்டுநரை பார்க்க முடிஞ்சது. அவர் பேர் வந்து ஷாகுல் ஹமீத். அவர் அப்படி என்னதான் சொல்ல வர்றாரு, என்ன தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறாரு மக்களுக்கும் இந்த அரசுக்கும் அப்படிங்கிறத அவர்கிட்டயே கேட்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வாழ்க வளமுடன். நல்லா இருக்கேன்.
உங்களுடைய ஆட்டோ குறித்து நான் முன்னாடி ஒரு சேனலில் ஒரு இன்டர்வியூ ஒன்று பார்த்துருந்தேன். அது கொஞ்சம் புதுவிதமாக இருந்தது. நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்கணும்னு தோணுச்சு, அதனால தான் அதை கேட்க வந்தேன். முதல்ல இந்த ola uber இதற்கு மா மாற்றா நீங்கள் ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிறீங்களே, எதை மாற்றுன்னு சொல்கிறீங்க?
கண்டிப்பாக. இதில் வந்து ஆட்டோ ஓட்டிக ஓட்டுநர்களும் வந்து கொஞ்சம் பாதிப்படைகிறாங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து இவங்க இன்சென்டிவ் இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் எல்லாம் வாரி இறைச்சிட்டு இன்றைக்கி அதை மொத்தமாக வந்து ரெண்டு பேர் மேலேயும் சுமத்துறாங்க. அது எப்படின்னா பயணிகள் மேலேயும் சுமத்துறாங்க, ஓட்டுநர்கள் மேலேயும் சுமத்துறாங்க. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கங்களேன், பிளாட்ஃபார்ம் ஃபீன்னு போட்டு முப்பத்தொம்பது ரூபா பிடிக்கிறாங்க. நாங்கள் வண்டி ஓட்டினாலும் சரி ஓட்டலனாலும் சரி,
இது வந்து நீங்கள் அந்த கம்பெனிகளை சொல்கிறீங்க, Ola, okay, Ola Uber அது போன்ற.
அந்த application Ola Uberல அந்த மாதிரி சில இது இந்த ஓலாலலாம் இருபது ரூபா பிளாட்ஃபார்ம் ஃபீ. அது மாதிரி சார்ஜஸ் வந்து ஒரு நிலையான ஒரு இது கிடையாது. அவங்க கொடுக்குற எங்களுக்கு கொடுக்குறதும் சரி ஒரு நிலையான இது கிடையாது. இது மக்களுக்கும் தெரியும், ஒரு நேரம் ஒரு மாதிரி இருக்கும் அந்த பீக் ஹவர்ஸு.
ம் ஆமாம்
இந்த மாதிரி எங்களுக்கும் அந்த ரேட்டில் வந்து எல்லாமே ரெக்கார்டோடு தான் நம்ம பேசுகிறோம். இந்த மாதிரி என்னென்னா, முதல்ல இந்த ஆட்டோ டிரைவர்கள் வந்து தப்பு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கல்ல, எனக்கு இரநூறுவா கொடு, இரநூத்தம்பது ரூபா கொடு, நோ என்ட்ரி நோ என்ட்ரி அந்த மாதிரியெல்லாம் சொல்லி இது பண்ணாங்க இல்லையா.
ஆமாம், மீட்டருக்கு வச்சு இந்த காசை நீங்கள் வாங்கியிருந்தா அது பிரச்சனை இல்லையே.
இப்போ வந்து இதை வந்து அது ஆட்டோ டிரைவர்கள் கொள்ளையடித்ததை விட இப்போ இவங்க வந்து கார்பரேட் கொள்ளையடிக்கிறது தான் ஜாஸ்தியாக இருக்கு. அவங்க வந்து வாய் வழியாக திருடினாங்க, இவங்க ஆப் வழியாக தான். அந்த
ஆனால் ஒரு வகையில் நீங்கள் சரியா, ஐ மீன் நான் உங்களைன்னு சொல்லலை, அந்த ஆட்டோ ஓட்டுநர்கள் எல்லாம் சரியா அரசு சொன்ன
இல்லை அது அது எங்கள் அது வந்து அரசு வந்து எல்லாமே வந்து அதை வரிசைப்படுத்தும். ஏன்னா இதை அவங்க கொண்டு வந்தாங்கன்னா அந்த மீட்ரு திட்டம் இப்போ உள்ளது என்ன என்ன ரேட் இருக்குது அப்படின்றத இதெல்லாம் கலந்தா ஒரு கருத்தாய்வு பண்ணி கொண்டு வந்தாங்கன்னா மக்களுக்கும் இது பயனாக இருக்கும். இப்போ என்னென்னா புக்கிங் இப்போ இந்த சில விஷயங்கள்லாம் வந்துட்டு வீட்டில் உட்காந்துட்டு புக் பண்ணுறாங்க.
சில பேர்லாம் ஒரே நேரத்தில் உட்காந்து மூணு வண்டி புக் பண்ணிடுறாங்க. ஊபர்லேயும் புக் பண்ணுறது, ரேப்பிடோலையும் புக் பண்ணுறது, ஓலாலையும் புக் பண்ணுறது.
அது என்னன்னா எங்களுக்கு ஒரு இல்லை இல்லை எங்களுக்கு ஒரு பயம் இருக்குல்ல.
எந்த எந்
ஏன்னா இப்போ கடைசி நேரத்தில் அவங்க கேன்சல் பண்ணிடுறாங்க. நான் மூணையும் போட்டு வச்சுட்டு எது ஃபர்ஸ்ட் வருதோ அதை வச்சுட்டு மற்ற ரெண்டு டெலிட் பண்ணிடுறேன்.
கண்டிப்பான முறையில் இது டிரைவர்களுக்கு மேலேயும் தப்பு இருக்குது. நான் வந்து இல்லைன்னு சொல்லலை. இந்த இந்த கார்னரில் வந்து இங்கனக்குள்ளே திரும்பும்போது வந்து கேட்டாங்கன்னா யாராவது உங்களுடைய நீங்கள் புக்கிங் பண்ணியிருக்கிறத வந்து கேன்சல் பண்ணிட்டு போயிடுவாங்க.
ஓ
அதுக்கு எல்லாத்துக்குமே நான் உள்ள சொல்யூஷன் தான் நான் இப்போ நம்ம பண்ணியிருக்கிறது.
ஓகே ஓகே.
கொஞ்சம் அட்வான்ஸ்டாக. இப்போ ஒரு என்ன அதுக்கு என்ன தீர்வு, நீங்கள் புக் பண்ணதோட டிரைவருடைய உங்களுடைய காண்டாக்டில் வந்துடுவார்.
ஓ
நான் சொல்கிற விளங்கிருப்பீங்க.
புரியுது.
ஏன்னா டிரைவரை நீங்கள் பார்த்துக்கலாம், அவர் என்ன பேசுகிறான்றது முத கொண்டு நம்ம கொண்டு வந்துடுவோம்.
இது எப்படி கொண்டு வருவீங்க?
நான் இன்றைக்கி ஃபைவ் ஜி வந்துருச்சு, அது அட்வான்ஸ் டெக்னாலஜி.
ஆ ஆ ஓ இப்போ நீங்கள் வந்து டிரைவர் ஆட்டோவில் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு, வந்துட்டு இருக்காரா, எல்லாத்தையும் பா
ஆமாம், நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா அவர் என்ன பேசுகிறான்றது முதற்கொண்டு உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். வாய்ஸ் கேமரா இருக்கு இல்லையா, இன்றைக்கி ஐபி கேமராலாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கொண்டு வந்துடும்.
ஆ ஓகே.
அட்வான்ஸாக நம்ம கொண்டு போகிறோம்.
ம்
நான் சொல்கிறது புரியுதா? அவர் என்ன பேசுகிறான்றது,
ஐ மீன் இது இது வந்து அது புக் ஆனதுக்கு பிறகு அந்த புக் கேன்சல் செய்யப்படுற வரைக்கும் அவர் என்ன செய்கிறார் அப்படிங்கிறது உங்க
அவர் என்ன செய்கிறாரு, உங்களை தேடி வர்றாரா இல்லை வேறு எதுவும் சொல்கிறாரா, நீங்களும் அவரும் தொடர்பு எல்லையிலே இருப்பீங்க. அவன் நான் வரமாட்டேன்னு சொல்ல முடியாது. இன்னொன்று என்னன்னா, எங்களுடைய பிரச்சனைகள் என்னன்னா, சில பேர் என்னன்னா வீட்டில் இருந்து புக் பண்ணிட்டு இந்த மாதிரி கட் பண்ணுறது வந்து கேன்சல் பண்ணுறாங்க இல்லையா. இப்போ நான் உதாரணத்துக்கு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்துலேருந்து நான் அந்த பிக்கப் எனக்கு வருது. இப்போ நந்தகுமார் நீங்கள் புக் பண்ணுறீங்க, நான் அந்த மெயின் ரோட்டில் போயிட்டுருக்கேன் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில். இந்த சோ சோ இந்த ஸ்ட்ரீட் எனக்கு காமிக்குது. நான் மேப்பை பார்த்துட்டு வந்துட்டு எனக்கு இந்த ola ஊபர்லாம் அந்த டெஸ்டினேஷன் வந்து இங்கனக்குள்ளே நின்றவனி தான் எனக்கு அந்த பிக்கப் பாயிண்ட் வந்தவனி தான் எனக்கு அந்த கேன்சலேஷன் ஃபீ.
ம்
நான் இங்கே வந்து மூணு நிமிஷம், ஒவ்வொரு கம்பெனி ஒவ்வொரு மாதிரி கொடுத்துருக்காங்க, மூணு நிமிஷம் வெயிட் பண்ணணும், சிலது அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணணும்.
ம்
வந்து நின்றுட்டு வெயிட் பண்ணிவிட்டு நான் கேன்சல் பண்ணால் தான் எனக்கு அந்த கேன்சலேஷன் ஃபீ பத்து ரூபா ஒரு ஆள் கொடுக்குறாங்க.
ம்
ஊபரில் வந்து பத்து ரூபா, டென் ருபீஸ் அந்த ஒன்றரை கிலோமீட்டர் நான் வந்ததுக்கு.
ம்
சிலது ரெண்டரை கிலோமீட்டர்லாம் இருக்கும். இப்போ லாங்லாம் போயிட்டீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர்லாம் வந்து பிக்கப் கொடுப்பாங்க.
ம்
அப்படிங்க போகும்போது அந்த நாங்கள் அங்கே வந்துட்டு நாங்களும் சில நேரத்தில் அந்த மாதிரிலாம் நாங்கள் பாதிக்கப்படுறோம். ஏன்னா இன்றைக்கி வந்து என்ன சொல்கிறேன்னா, பழைய ஆளுங்க செஞ்ச தப்புக்கெல்லாம் அந்த சென்ட்ரல் எக்மோர்லாம் செஞ்சாங்க இல்லையா தப்பு.
ம் ம் ம்
அதாவது நீங்கள் போய் கேட்டிங்கன்னா பெத்த தாயை கூப்பிட்டு வருவாங்க. ஒரு அவன் சீனியர் சிட்டிசன் இதை எடுத்துகிட்டு இப்போ வந்து நார்மலாக உள்ளவங்களாம் எப்படின்னா வந்தவொடனே சரி அவங்க வீட்டு வாசலில் போய் இறங்கிக்கலாமேன்னு அந்த ஆட்டோ பிடிப்பாங்க. அவங்க பஸ் ஏறி நடக்க முடியாது அந்த மாதிரி. இவங்க வந்து இறங்கி இந்த எக்மோர்லேருந்து பாரிஸ் போகிறதுக்கு முந்நூறு த்ரீ ஹண்ட்ரட் கொடுப்பாங்க, டூ ஃபிஃப்டி கொடுங்க, அது நோ என்ட்ரிம்பாங்க. இதனால தான் இந்த கம் இந்த ola மக்கள் வந்து நம்பக்கூடிய தன்மையில் வந்து இது பார்க்கிங் கிடையாது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்துச்சு.
ஆமாம்.
இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நான் அந்த இந்த இந்த விஷயத்தை சொல்லிடுறேன். அந்த ஒன்றரை கிலோமீட்டர் நான் வந்து இந்த அந்த முனையில் திரும்பும்போது அவங்க கேன்சல் பண்ணிடுவாங்க.
நான் நிறைய இடத்துல இதை நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நான் ஒரு வாகனம் ஓட்டியாக இருந்து நான் சொல்கிறேன், நிறைய விஷயத்தில் நான் அனுபவிக்கிறேன்னா எப்படின்னா, இங்கனக்குள்ளே வந்தோடனே ஒரு ஊபரில் ஏறி அவங்க பாட்டு போய்கிட்டு இருப்பாங்க, திருப்பி ஒரு ரேப்பிடோ வந்திருக்கும், ஒரு வண்டி வந்திருக்கும்.
ம் ஆமாம்.
அது அந்த மாதிரி நாங்கள் வந்து அதில் நாங்கள் பாதிக்கப்படுறோம்.
ஆனால் அப்படி ஆ
எங்களுக்கு பிக்கப் சார்ஜஸ்னு ஒன்று கொடுத்துருக்கோம். அந்த ola இருக்காங்க இல்லையா, ஆரம்பத்தில் நாங்கள் வந்து இன்சென்டிவ் இதுக்கெல்லாம் ஏமாந்து வந்து எல்லா பேரும் போய் விழுந்துட்டாங்க. இப்போ வந்து மக்களுக்கு சொன்னது என்ன தெரியுமா, ஊபரில் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப்னு போடுவாங்க. டாப்லாம் பா பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணியிருப்பாங்க.
இப்போ எனக்கு இது ஒரு கேள்வி இருக்குது. இப்போ நீங்கள் சொன்னீங்க அங்கேருந்து வந்தோம், நாங்கள் பிக்கப் பண்ண வந்தோம், ஆனால் அவங்க வேறு ஒன்றில் ஏறி போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா?
சொல்லுங்கள். ம் ம்
எங்களிடமிருந்து கஸ்டமர்கிட்ட இருந்து அந்த மாதிரி பிக் கேன்சல் பண்ணால் கேன்சல் ரைட் ஃபீஸ்ன்னு எங்கள்கிட்ட இருந்து ஒன்று கலெக்ட் பண்ணுறாங்க, உங்களுக்கு தர்றாங்களா?
அது எங்களுக்கு அது எங்களுக்கு வர்ற வர்றதில்லை. நாங்கள் வந்து அந்த டிஸ்னி இந்த இடத்துக்கு வந்து உங்களுடைய இடத்துக்கு வந்து அந்த வந்தவொடனே ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆயிரும் உங்களுக்கு, உங்களுடைய இதுக்கு வந்துட்டேன்னு வந்துட்டு நாங்கள் அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணோம். ஓலாவில் வந்து ஃபைவ் மினிட்ஸ் கரெக்டாக வெயிட் பண்ணணும். அஞ்சு நிமிஷம் நின்று வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வரல, கெனாட் ஃபைண்ட் the rider அப்படின்னு வரும். அதை நாங்கள் அழுத்தினா தான் எங்களுக்கு அந்த பதினோரு ரூபா முப்பத்தெட்டு காசு கொடுப்பாங்க. நான் சொல்கிறது புரியுதா?
புரியுது புரியுது.
அது அந்த அந்த வர்ற இடையிலே எங்களுக்கு கேன்சலேஷன் ஆச்சுன்னா அந்த ஃபீ கிடையாது. நாங்கள் ஒரு ஏமாற்றத்தோடு தான் போகணும்.
ஆனால் எங்ககிட்ட இருந்து எடுக்கிறாங்களே.
எடுத்துடுறாங்க. அவங்களுடைய கார்ப்பரேட்டுடைய இது வந்து ஒரு ஒரு மறைச்சி ஒரு இது பண்ணாதான். உதாரணத்துக்கு கார்ப்பரேட்டுடைய இது எல்லாமே உங்களுக்கு தெரியும்.
புரியுது புரியுது.
அதாவது கீரை வாங்குறதுக்கு ரோட்டில் போட்டு விற்றாங்கன்னா கட்டு கீரை சிறுசாக இருக்குது, பதினஞ்சு ரூபாய்க்கு கொடு, பத்து ரூபாய்க்கு கொடுன்னு கேட்பாங்க. அதே இது ரிலையன்ஸ் ஃப்ரெஷ்ஷில் போய் முப்பத்தெட்டு ரூபா தொண்ணூறு காசு போட்டிருப்பாங்க, சத்தம் இல்லாமல் பேஸ்கெட்டில் தூக்கி போட்டு வருவாங்க. பார்த்துருப்பீங்க. அது அது அவங்கள நம்புகிறாங்க, இவங்கள நம்புறதில்லை.
உண்மைதான் உண்மைதான்.
ஏன்னா இவங்கள நம்பிக்கை இல்லாமல் நடந்துக்கிட்டதுனால இது நடக்கிறது. இதை வந்து ஒன்று அரசாங்கம் நட பண்ணணும், இல்லைன்னா இன்றைக்கி உள்ள டெக்னாலஜியை வச்சு கண்ட்ரோல் பண்ணணும்.
ஓகே, புரியுது.
நான் சொல்கிற புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ நீங்கள் அந்த டெக்னாலஜியை வச்சு கண்ட்ரோல் பண்ணுங்கிற முறையை தான் நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க, கரெக்டாக? நீங்கள் அப்படி அதில் என்ன டெக்னாலஜியில் உங்களுக்கு என்னெல்லாம் இந்த இதுக்கெல்லாம் சொல்யூஷன் நம்ம கிட்ட இருக்குது அப்படின்னா என்ன இருக்குது அந்த டெக்னாலஜியில்?
ஆமாம், இப்போ நம்ம
இப்போ நீங்கள்
இது வந்து இப்போ உதாரணத்துக்கு இந்த எல்இடி போர்டு, இது வந்து நீங்கள் ஒரு அரை கிலோமீட்டருக்கு முன்னாடி இப்போ இந்த மெயின் ரோட்டில் நிற்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அரை கிலோமீட்டருக்கு முன்னாடி வரும்போது சிலதெல்லாம் அர்ஜென்ட்டுக்கு வந்து சில பேர் வண்டி பிடிக்கிறவங்களாம் இருக்காங்க. ஆப்பில் பிடிக்கிறவங்களும் ஆப்பில் புக் பண்ணிட்டு உட்காந்து வெயிட் பண்ணிட்டு போகிறவங்களும் இருக்காங்க. சில நேரம் ஆஃபீஸ் டைமு அங்கே லாஸ்அப்பு இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து இறங்கி கை காமிப்பாங்க.
எமர்ஜென்சியான
கை காமிக்கும் போது நம்மளுக்கு இப்போ அப்ளிகேஷன் வந்துருச்சு. நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கேன். அப்போல்லாம் பார்த்தோம்னா அந்த அப்ளிகேஷன்லாம் வர முன்னாடி நாங்கள் பேசஞ்சரை ஏற்றி வச்சுருப்போம், இருட்டில் தெரியாது, கை காமிப்பாங்க, புரியுது, அவங்களுக்கு உள்ள பேசஞ்சர் இருக்கான்னு தெரியாது. அது ஒரு ஒரு விஷயந்தான். இது வந்து ஒரு அரை கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்து இந்த மாதிரி ஃபார் ஹையர் பச்சை கலரு, சிகப்பு சிவப்பு நிறம் ஹைட் ஆயிடுச்சு, மீட்ரு ஆன் பண்ணாங்கன்னா இப்போ நம்ம ஆப்லையும் பண்ணிக்கலாம், மேனுவலாகவும் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வர்ற ஷேர் ஆட்டோவுக்கும் பண்ணி கொடுக்கலாம், டாக்ஸிக்கும் பண்ணி கொடுக்கலாம். இப்போ ஏர்போர்ட்டில் ஒரு ஆள் டாக்ஸியில் வந்து இறங்குறாங்க, ட்ராப் பண்ணுறாங்க. நீங்கள் இறங்கிட்டு கீழே வந்தாங்கன்னா திருப்பி வந்து அந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா சுற்றிக்கிட்டு நிற்பாங்க. இங்கே சுற்றி அந்த ஏர்போர்ட் போகிற வழியெல்லாம் ஃபுல்லாக நிற்கும் வண்டி.
சரி.
இப்போ ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. அவர் அந்த இடத்த இறக்கி விட்டார்னா, மீட்டரை கட் பண்ணிட்டார்னா அடுத்து டாக்ஸி அப்படின்னு வந்துடும். க்ரீன் கலரில் இருந்தால் அவர் அடுத்த பேசஞ்சரை அங்கனக்குள்ளே ஏற்றிட்டு மூவ் ஆயிடலாம். இதுக்காண்டி திருப்பி அவர் போய் ஒரு சுற்றிட்டு டீசல் வேஸ்ட்டு. எனக்கு என்னுடைய நோக்கம் என்னென்னா, இந்த வாகனம் வந்து ஒவ்வொரு சுழற்சிக்கும் வந்து பேசஞ்சரும் பயனடையணும், ஓட்டுநரும் பயனடையணும். அதுக்காண்டி செஞ்சது தான் இந்த மின்னணு அறிவிப்பு, L E D light.
Okay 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 okay. இப்போ வந்து அதாவது நீங்கள் ரைடில் இருக்கீங்களா இல்லையா, எம்டியாக இருக்கா அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்துகிற.
இல்லையா? ஆமாம், எல்லாத்தையும் எல்லாத்தையும் முழுமையாக அதை வந்து நாலு நிறமாக நம்ம பிரிச்சிருக்கோம். ஷேர் ஒன்று. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், இப்போ எங்கள் கோயம்புத்தூர்லேருந்து ஒரு ஏர்போர்ட்டில் வந்து ட்ராப் பண்ணுறாரு. அவர் திருப்பி வந்து ஏர்போர்ட்லேருந்து நான் திருப்பி நான் கோயம்புத்தூருக்கு எம்டியாக தான் போகணும். போகிற வழியில் அவர் டீசல் காஸ்ட்டு, போகிற வழியில் டோல்கேட் கட்டணும். அவர் இங்கேருந்து ஏதாவது கோயம்புத்தூர் வந்தால் தான் திருப்பி பிக்கப் எடுத்துகிட்டு போகிறதுக்கு அது என்றைக்கு வருதுன்னு தெரியாது. நான் ஷேர் பண்ணிட்டு போகிறேன்னா வேலை முடிஞ்சுச்சு.
ஓகே, புரியுது.
ஒயிட்டில் நான் கள்ளக்குறிச்சி போகிறவன் ஏறிக்குவான், அந்த வயா போகிறவங்க யாராவது போய் இறங்கிக்குவாங்க. அழகா இது நடைமுறைக்கு வந்துச்சுன்னா ஓட்டுநர் எல்லாமே பிரயோஜனம் அடைவாங்க அப்படிங்கிறேன்.
இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் சொன்னீங்க அந்த மாதிரி ஷேருக்குன்னா ஒரு கலரில் இருக்குது, மீன் இந்த இதுக்குன்னா நீங்கள் ஷேர் அந்த இந்த வழியில் போகிறவர்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மாதிரி சொன்னீங்க, கரெக்டு.
ஆமாம், கண்டிப்பாக. ம்,
இப்போ யாருனே தெரியாத ஒரு நபர் வந்து என் கூட ஏறுவாங்க, எனக்கான ப்ரைவசி என்ன இருக்குதுல்ல? இப்போ இப்போ வேறு வேறு ஆள் ஏறுவாங்க.
உங்களுக்கு
இப்போ ஷேர் ஆட்டோங்கும் போது ஓகே, பக்கத்தில் போயிட்டு பக்கத்தில் இறங்கிடுறோம், நாங்கள் டிராஃபிக்கில் ஒரு மெயின் ரோட்டில் போகிறோம். இப்போ நீங்கள் ஒரு சொல்கிறீங்க லாங் ரூட் டாக்ஸிங்கிறீங்க. லாங் ரூட் டாக்ஸியில் போகும்போது நான் யாரோ ஒரு தெரியாத நபரோடு நான் எப்படி பயணிக்கிறது? என் வீட்டில் இருக்க எப்படி அசெப்ட் பண்ணுவாங்க?
அதுக்கு தான் உள்ளே உள்ள கேமரா கேமரா எல்லாமே கம்ப்ளீட் கண்ட்ரோல் வந்துடும். எதுவுமே ஆஃப் பண்ண முடியாது.
ஓ
அந்த போர்டு லைட் இருந்துச்சுன்னா அது வந்து நம்மளுடைய இதில் இருக்குன்னு அர்த்தம். அவங்க அவங்கள சஸ்பெண்ட் பண்ணாலோ எது பண்ணாலும் அந்த லைட் எரியாது, அதுக்கும் இந்த கம்பெனிக்கும் தொடர்பு இருக்காது அப்படின்ற அர்த்தம். கேமரா வச்சுருக்கிறதுனால நம்ம எல்லாம் கண்ட்ரோல் கம்ப்ளீட்டாக இங்கே இருக்கும். அவங்க என்ன சார்ஜஸ் பண்ணுறாங்க எல்லாத்தையுமே நம்ம வந்து வாய்ஸ் மூலிமா வந்து நம்ம இதுக்கு பண்ண நம்ம அதுக்கெல்லாம் சார்ஜஸ் பண்ணுறது கிடையாது.
ம் ம்
நம்ம அங்கேருந்து கோயம்புத்தூர்லேருந்து பிக் பிக்கப் எடுக்கிறாங்கன்றதை நம்ம பார்த்துக்குறோம்.
சரி. இப்போ இந்த இந்த கேமரா இந்த அக்சசரிஸ் இதுக்கெல்லாம் செலவாகும் இல்லையா? அண்ட் ரெண்டாவது இந்த கேமரா அப்போ யாருடைய கண்ட்ரோலில் இருக்கும்? இந்த ஃபுட்டேஜஸோட யாரோட
இது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கம்பெனியோட சர்வரில் இருக்கும்.
கம்பெனி சர்வரில்?
கம்பெனி சர்வரில் ஃபுல்லாக ஃபுட்டேஜ் வந்து அது கிட்டத்தட்ட அந்த அதை அந்த ஒரு வாரமோ அந்த ஏழு நாள் ஃபுட்டேஜோ இல்லை பதினாலு நாள் ஃபுட்டேஜோ ஒரு மாதம் ஃபுட்டேஜோ நம்ம கண்டிப்பாக வச்சுருப்போம். ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா அந்த என்ன யாருக்கு என்ன கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம வந்து பதில் அளிக்க முடியும்.
சரி. இந்த எனக்கு இப்போ இந்த Ola Uberல வந்து பெரிதாக பெண்கள் வந்து முக்கியத்துவம் கொடுத்து ஒரு பாதுகாப்பாக போகிறது காரணம் இந்த எஸ்ஓஎஸ் இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதாவதுனா அங்கே வந்து உங்களுக்கு வந்து அலர்ட் போயிடும் அப்படிங்கிற ஒரு பாதுகாப்பு அம்சம் அந்த ஆப்பில் இருக்குது.
நம்ம ஆர அறம்ன்ற ஆப்பை வந்து எதுக்காண்டி ஆரம்பிக்கிறோம்னா அதில் வந்து எல்லாத்தையுமே வந்து டெக்னிக்கல் டெக்னிக்கல் வாய்ஸாகவே என்ன பண்ணுறோம்னா நாங்கள் வண்டி ஓட்டு இருக்கும்போது நாங்கள் டெக்ஸ்ட்லாம் டைப் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது.
ம்.
நீங்கள் ட்ரைவ் பண்ணுறதா ட்ரைவ் பண்ணுறதா புரியுதா உங்களுக்கு?
ம்.
வாய்ஸ் மெசேஜ் தான் எல்லாமே. இப்போ நம்ம கண்ட்ரோலில் வந்துடுறாங்கல்ல, வந்துக்கிட்டு இருக்கீங்களா நீங்கள்? வந்துக்கிட்டு இருக்கோம். இதே இது ஒரு பெங்காலியில் கூப்பிட்றாங்களா, அந்த டிரான்ஸ்லேஷனும் நம்ம பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து டெக்னாலஜி அந்த அளவுக்கு தான் இருக்கும், ஒன்றும் இது இல்லை. இப்போ ஒரு பெங்காலி வந்து இறங்கியிருக்காரு, ஒரு மார்வா ஒரு குஜராத்தி வந்து இறங்கியிருக்காரு, அவர் குஜராத்தியில் பேசினார்னா நம்ம தமிழில் கேட்டுக்கலாம், இங்கிலீஷில் வேணால் இங்கிலீஷில். அந்த மாதிரி அப்ளிகேஷனே நம்ம கொஞ்சம் அட்வான்ஸாக தான் கொஞ்சம் க்ரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
Okay, okay.
அதனுடைய சவுண்ட்ஸ் முத கொண்டு எல்லாத்தையுமே அதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகிட்டு இருக்கு. கூடிய விரைவில் கொண்டு வந்துடுவோம். இந்த இது வந்து ஷேர் ஆட்டோக்கு ஒரு கூடிய விரைவில் வந்து நடைமுறைக்கு வந்துடும். இப்போ நம்ம ஷேர் ஆட்டோ இங்கெல்லாம் நார்மலாக பார்த்துருக்கீங்களா? இப்போ நம்ம இங்கே ஒரு ப்ராட்வேலேருந்து ஒரு காசிமேடு இந்த மாதிரி ஏரியாவுக்கு போகுது.
ம்.
அது ஒரு தெருவில் போ ஒரு ரோடு வழியாக வயா போகும்போது இது வந்து ஓட்டுறவருக்கு தெரியும், நான் காசிமேட்டுக்கு தான் போகிறேன்றது ஓட்டுறவருக்கு தெரியும், அந்த வயா தான் போகுதுன்ட்டு.
ம்.
அதில் எந்த விதமான போர்டு அறிவிப்பு பலகம் இருக்காது. பார்த்துருப்பீங்க.
தெரியும் இப்போ ஷேர் ஆட்டோ தான்.
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, போகிறவங்க கையை காமிப்பாங்க, ஷேர் ஆட்டோன்னு கையை காமிப்பாங்க. நாலு மூணு பேர் உட்காந்துருக்காங்கன்னா கையை காமிப்பாங்க, ஏறி ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்கன்னா கையை காமிப்பாங்க, ஏறி உட்காருவாங்க. கையை காமிச்சோன்னே நிப்பாட்டுவாங்க. அவங்க எங்கே போகுது தெரியாது அவருக்கு. திருவொற்றியூர் போகணும், அவர் நான் காசி காசிமேடு போகிறேன், நான் இந்த இங்கே தான் போகிறேன். இது வந்து அழகாக சொல்லிட்டு போயிடலாம். நான் பிராட்வேலேருந்து கா காசிமேடு போகிறேன்.
சரி, இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து இப்போ ஒரு டிஜிட்டல் போர்டு சொல்கிறீங்க, அதில் லெட்டர்ஸ் வருதுன்னு சொல்கிறீங்க. இதில் எத்தனை மொழிகளில் கொண்டு வர முடியும்? ஏன்னா இப்போ எனக்கு ஒரு மீன் விற்கிற ஆயா மீன் கூடையோட ஏறணும், அது என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க தமிழ் தான் தெரியும். நீங்கள் சொல்கிற மாதிரி டிஜிட்டல் போர்டில் பார்க்க தெரியாது, படிக்க தெரியாது. அப்படிப்பட்ட நபர்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
இது உலகத்தில் உள்ள எந்த மொழியில் வேணாலும் நம்ம கொண்டு வந்துடலாம், எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. உலகத்தில் உள்ள எத்தனை லாங்குவேஜ் இருக்கோ அந்த அத்தனை லாங்குவேஜும் அந்த போர்டில் வந்துடும்.
இந்த சாஃப்ட்வேர்லாம் என்ன எங்கே நீங்கள் இந்த எந்த அப்ளிகேஷன்ஸ் மூலம் இதெல்லாம் யூஸ் பண்ணுறீங்க இப்போ?
இது சர்வர்லேருந்தே கம்ப்ளீட்டாக எல்லாமே மாறிடும். ரெண்டாவது, இங்கே ஷேர் ஆட்டோக்கெலாம் அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களுடைய டிராஃபிக் வயலேஷன் பண்ணிடுவாங்க. இது வந்து நம்ம வந்து நம்மளுடைய கண்ட்ரோலில் இருக்கும். அவங்களுக்கு வந்து பென்ட்ரைவில் நம்ம இன்சர்ட் பண்ணி கொடுத்துருவோம். அவங்க எந்த வயா இப்போ ரெகுலராக ஓட்டுறவர் அந்த அந்த வே தான் ஓட்டுவார். இப்போ பிராட்வே டு கொருக்குப்பேட்டை ஓட்டுறாருன்னா கொருக்குப்பேட்டை டு பிராட்வே தான் ஓட்டுவார். அவருக்கு போனோடனே இங்கே ஒரு சுவிட்சும் இருக்கும், மாற்றினோடனே திருப்பி பிராட்வேன்னு போகும், வயா போய்கிட்டு இருக்கும். இப்போ நம்ம பஸ்ஸில் பார்த்துருக்கோம் இல்லையா, பஸ்ஸில் போ இப்படி ஓடுது, திருப்பி அவங்க அங்கே போய் அந்த டெஸ்டினேஷன் திரும்பி வரும்போது பிராட்வேன்னு ஓடும், திருப்பி இங்கே வரும்போது இந்த மாதிரி ஓடிட்டு இருக்கு இல்லையா, இப்போ எம்எம்டின்னு ஓடும், அந்த மாதிரி ஓடி அந்த மாதிரி தான் மாறிக்கும்.
ம் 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 சரி, ஓகே,
அந்த ஒரு சுவிட்சில் அவருக்கு பண்ணி கொடுத்துருவோம், அந்த அந்த ப்ரோக்ராம் நம்ம ஏற்றி கொடுத்துருவோம்.
புரியுது. ஒரு ஆட்டோலையும் கேப்லையும் கேமரா வைக்கிறத பொதுமக்கள் அதை ஏற்றுப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அது உங்களோட பார்வையில் கேட்குறேன். ஏன்னா பொதுமக்கள் வந்து நான் ஒரு கேபில் போகிறேன், நான் ஒரு சீக்ரெட்டான விஷயத்த பேசலாம், அல்லது நான் போகிறத வந்து நீங்கள் கண்காணிக்கிறத எந்த அளவுக்கு அவங்க ஏற்றுப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
கண்டிப்பான முறையில் இது ஒரு பப்ளிக் கேரியர் தானே, ப்ரைவேட் கேரியர் கிடையாது. இது ஒரு பொதுமக்கள் யூஸ் பண்ணுற ஒரு விஷயம் தானே. நாளைக்கு ஏதோ ஒரு ஒரு ஏதோ ஒரு ஒரு கிரிமினல் ஏதாவது ஒரு இது இருக்குது, அந்த மாதிரி வண்டி இது பண்ணுறாங்க, இது ஒரு போலீஸ் லெவல் கூட இது ஒரு சப்போர்ட்டிவ் பண்ணுறது. இது
யார் அந்த ஆட்டோ?
நாளைக்கு நாளைக்கு ஃபுட்டேஜ் கேட்டாங்கன்னா இந்த வண்டி எங்கேப்பா போச்சு, உன் கம்பெனியில் இருந்து போன வண்டி தான்ப்பா, இது எங்கேப்பா போச்சு, இந்த நம்பரு உன் இதில் தானேப்பா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டால் நம்ம கொடுத்துட போகிறோம். இப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி
சரி, இப்போ நீங்கள் சொன்ன சர்வரை கவர்மெண்டால் ஆக்சஸ் பண்ண முடியுமா? அதாவது இப்போ இந்த சர்வரில் இருக்க எல்லா விஷயத்தையும் கவர்மெண்ட் வந்து எடுத்துக்கலாமா, அல்லது ஒரு தனியாருடைய அமைப்பு மாதிரி தனியார் சர்வர் கவர்மெண்ட் வேணும்னா அந்த எனக்கு இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு அப்படின்னு வாங்கிக்க மட்டும்தான் முடியுமா? இதை நீங்கள் சொல்கிறது இல்லை இல்லை இது அவங்களுடைய கட்டுப்பாட்டில் வருமா இல்லை தனியாருடைய ஒரு கட்டுப்பாடு ஆப்பாக தான் சொல்கிறேன்?
கண்டிப்பாக எடுத்துக்கலாம். அவங்க கவர்மெண்ட்டு இதுக்கு எல்லாத்துக்குமே அனுமதி வழங்கணும்னு நான் அவங்ககிட்ட
ஓகே, இதில் கவர்மெண்ட் அனுமதி வழங்க என்ன இருக்குது? நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுறீங்க, இது டெக்னிக்கல் ரீதியாக போகுது. ஸோ நீங்கள் ஒரு ola uber மாதிரி இது ஒரு ஆப்பாக எடுத்துகிட்டு
கண்டிப்பான முறையில். ஏன்னா சில விஷயங்கள் வந்து இங்கே வந்து எல்லாமே வந்து கவர்மெண்ட்டுடைய சில இது இருக்குது. இந்த ஸ்டிக்கர் ஓட்டுறதுலேருந்து கவர்மெண்ட்டுடைய இது இருக்குது.
ம்
இப்போ ஆர்டிஓ வந்து ரூல் கொடுக்கணும், எல்லா விஷயத்துக்குமே ஆர்டிஓடைய அப்ரூவல் வேணும் நம்மளுக்கு.
இப்போ இதை அரசுகிட்ட எடுத்துகிட்டு போகணுங்கிறதா உங்களோட நோக்கமா?
அரசுட்டையும் எடுத்துகிட்டு போகணும், மக்கள்கிட்டையும் கொண்டு போகணுன்றதுனால தான் நம்ம நம்மளுடைய
மக்கள் வந்து அது நடைமுறைக்கு வந்ததுக்கப்புறம் தான் அதை பழகுவாங்க. பழகுனா தான் தெரியும். ஏன்னா அவங்களுக்கு அது
கண்டிப்பான முறையில். ஏன்னா இவங்களோட கொஞ்சம் ச சர்வீஸ் கொஞ்சம் நல்லா கொடுப்போம். ஏன்னா நாங்களும் பாதிக்கக்கூடாது, அதை சொன்னேன் இல்லையா.
ம்
எனக்கு பிக்கப் ஒரு சார்ஜஸ் கொடுத்துருங்க. இப்போ முதல்ல நீங்கள் வந்து டாக்ஸி
சரி, அப்போ நீங்களும் அதே மாதிரி உங்க நீங்கள் வந்து சந்தர்ப்பத்தின் காரணமாக நீங்கள் கேன்சல் பண்ணால் அதே வந்து உங்களுடைய அக்கௌண்ட்லேருந்து கஸ்டமருக்கு ஒரு அமௌண்ட்டாக நீங்கள் கொடுக்க முடியுமா உங்களால்?
அவர் கேன்சலே நான் பண்ணக்கூடாதுங்கிறேன்.
அந்த ஐடியை வந்து
ஆமாம், அது ஒரு லிமிட் இருக்குது. அந்த வேன் லிமிட் தாண்டினாங்கன்னா அவங்க சஸ்பெண்ட்.
சரி, இப்போ நீங்கள் சொல்கிறது எல்லாமே அதாவது ஒரு டெக்னாலஜியை யூஸ் பண்ணி இதெல்லாம் பண்ணால் கவர்மெண்ட்டுக்கு சேஃபு, பேசஞ்சருக்கு சேஃபு, ஆட்டோ ஓட்டுநருக்கு சேஃபு இப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறீங்க. இதை முதல்ல ஆட்டோ ஓட்டுநர்கள் ஏற்றுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? நான் இவ்வளோ ஒரு காம்ப்ளிகேட்டான விஷயத்தை பண்ணிட்டு போகிறதுக்கு நான் பாட்டுக்கு நூற்றம்பது ரூபான்னு பேரம் பேசி நூறுரூவா வாங்கிட்டு போயிடுவேன்னு தானே யோசிப்பாங்க.
ஆரம்ப காலத்தில் இதனுடைய எதுக்கு வரேன், ஆட்டோ ola uber ஐ வந்து ஏற்றவே விட மாட்டாங்க சென்ட்ரல்லையும் எக்மோர்லேயும்.
இன்னமும் ஏற்ற விட மாட்டாங்க.
இன்றைக்கி ஏற்ற விட மாட்டாங்க. இன்றைக்கி ஸ்டாண்டு, இப்போ இங்கே இந்த முனையில் ஸ்டாண்டு இருந்துச்சுன்னா அந்த முனையில் ஸ்டாண்டில் வந்து இன்றைக்கி வந்து இது பண்ண தான் செய்கிறாங்க. நாளடைவில் இன்றைக்கி அவங்களே வந்து இதுக்கு வர வேண்டியதாகிப்போச்சு. இந்த ஸ்கூல் சவாரி ஓட்டுறவங்க, அந்த வயது கொஞ்சம் இதானவங்க, அது வந்து எனக்கு அந்த ஒரு நாலு சவாரியில் ஒரு சவாரி காசை நான் பார்த்துட்டு போயிடணும் அப்படின்னு மனப்பான்மை உள்ளவங்க தான் இதில் இருப்பாங்களே தவிர மற்ற இன்றைக்கி வர்ற இந்த ஜென்ரேஷன் எல்லாமே கொஞ்சம் படிச்சுட்டு வரும் ஆட்டோ ஓட்டுறேன். ஏன்னா இன்றைக்கி ஸ்டூடெண்ட்டே நிறைய பேர் ஆட்டோ ஓட்டுறவங்க இருக்காங்க.
புரியுது
உண்மை அதுதான். என்னென்னா எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ பெரிய இன்ஜினியர் ஸ்டூடெண்ட்டே ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்காங்க.
அது.
பார்த்துருப்பீங்க, ரேப்பிடோ பைக்கு இந்த மாதிரிலாம் ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஏன்னா வேறு வழி இல்லாமல் வ போய் தான் ஆகணும். அந்த கால சூழ்நிலைகள் மாறும்போது மாறிட்டு தான் ஆகணும்.
சரி, ஓகே. இதில் இப்போ வந்து அமௌண்ட்டாக இப்போ அவங்க ஃபிக்ஸ் பண்ண அமௌண்ட்டை தாண்டி டிரைவர்ஸ் வந்து கேட்குறாங்க, முப்பது ரூபா எக்ஸ்ட்ரா கொடுங்க, நாற்பது ரூபா எக்ஸ்ட்ரா கொடுங்க அப்படிங்கிறாங்க. சரி, ஓகே, நம்ம கொடுக்காட்டி எனக்கு தேவை இருக்குது, நான் அர்ஜென்ட்டாக போய் ஆகணும். இப்போ வந்து கம்மியாக ஒரு இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபாவில் போய் சேர முடியுங்கிற ஒரு நம்பிக்கையில் ரேப்பிடோ புக் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. ஆனால் எனக்கும் உறுத்தல் இருக்குது, ஒருவேளை அது அவங்களுக்கு சரியாக ப போதுமான அளவு அந்த அமௌண்ட் இருக்குமாங்கிற உறுத்தல் எனக்கு இருக்கும்.
கண்டிப்பாக
ஆனால் ஒரு பத்து ரூபா கூட கேட்குற இடத்துல முப்பது ரூபா கூடன்னு கேட்குறாங்க. அதுக்கு நான் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நான் நார்மலாகவே பிடிச்சி போயிடலாமேங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்குள்ளேயுமே இருக்குது இந்த ரேப்பிடோ யூஸ் பண்ணுறேன்.
கண்டிப்பான முறை, கண்டிப்பான முறை.
அப்படியா இருக்கும்போது உங்கள் ஆப்பில் நாங்கள் வரும்பொழுது நீங்கள் சொன்னீங்க அந்த சிசிடிவிலேருந்து எல்லாமே மானிட்டர் ஆகுது, எல்லாமே நீங்கள் ஆகுது நீங்கள் இல்லையா? இப்போ எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கேட்டாவோ அதுக்கு நீங்கள் ஏதாவது பண்ணுவீங்களா?
ம் சஸ்பெண்டட் தான். நம்ம அவங்களுடைய கூலியை வந்து கரெக்டாக கொடுத்துறோம். பர் கிலோமீட்ரு இவ்வளவு, உனக்கு இவ்வளவு. இப்போ நான் சில இது நான் உங்களுக்கு ரெக்கார்டாகவே நான் கொடுத்துறேன். ஸோ ஸோ இந்த மாதிரி போட்டுட்டு இந்த மாதிரிம்பாங்க, plus extra one nought seven plus thirty six rupee extra அப்படின்னு போடுவான் ஓலாலாம்.
ம்
நூற்றி எழுபத்தாறுன்னு வரும். அது நம்ம அதை கால்குலேட் பண்ணவே முடியாது. நான் பிக்கப் அக்செப்ட் பண்ணுறதுக்கு தான் நான் பார்ப்பேன். இப்போ நான் எங்கே அடுத்து பிக்கப் எடுக்க தான் பார்ப்பேன். சரி நூற்றி எழுபது ரூபா அந்த பின்னாடி வர்ற அந்த இதெல்லாம் பார்க்க மாட்டேன்.
உள்ள அந்த ஃபேருக்குள்ள டீட்டெயில்ஸ்
டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக இருக்கும். இதில் என்னென்னா இதுலேயும் வந்து பூரா கோல்மால் தான். இப்போ நீங்கள் உள்ள பவுன்சர் போ பவுன்சர் எதில் நிற்பாங்க பார்த்துருப்பீங்க? இவங்க ஆஃபீஸில் நிற்கிறாங்க.
யாரை சொல்கிறீங்க? ஆ
uber ola ஆஃபீஸில் பவுன்சர் நிற்கிறாங்க. ஏதாவது நம்ம கல கணக்கு கேட்டால் அந்த பேங்க்காரவங்களாம் அந்த இதுக்கு
ஆமாம், ப்ரைவேட் பேங்க்ஸில் நிற்க வைப்பாங்க லோன் வாங்கிட்டு திருப்பி.
இல்லை லோன் வாங்கிட்டு அந்த கணக்கு கேட்டிங்கன்னா டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க தெரியுமா?
ஆ தெரிஞ்சு
என்ன பர்சன்டேஜ்னு சொல்கிறதுக்கு வந்து இது அந்த அந்த சார்ஜஸ், டாக்குமெண்ட் சார்ஜஸ், அந்த சார்ஜஸ், இந்த சார்ஜஸ்னு போட்டு கொண்டு வருவாங்க இல்லையா? அந்த மாதிரி கணக்கு வச்சுருப்பாங்க. இப்போ எல்லா ரெக்கார்டுமே இதில் இருக்குது. ரெக்கார்டு இல்லைன்னு சொல்லலை, எல்லாமே கம்ப்ளீட்டாக கொடுக்குறாங்க. எதுவுமே தெளிவு முறையான இதாக இருக்காது. இவங்களும் மக்களையும் ஏமாத்துறாங்க, இவங்களையும் ஏமா ஓட்டுநர்களும் ஏமாற்ற தான் செய்கிறாங்க. வேறு வழி இல்லை எங்களுக்கு. இன்றைக்கி இந்த மாதிரி பிக்கப்புக்கெலாம் எங்களுக்கு காசு வருது அப்படின்னு ஒரு ஆப் வந்துச்சுன்னா கண்டிப்பான முறையில் அதுக்கு போயிடுவோம். இவங்க எலி இன்சென்டிவ் வந்து இந்த எலிக்கு வந்து வடை வைக்கிறோம், அதுக்கு மேலே உள்ள பாசத்துலையா
அது பிடிக்கணுங்கிற.
அதை பிடிக்கணும், அதை நம்ம வலைக்குள்ளே சிக்கணும். அந்த மாதிரி தான் இன்சென்டிவ்னு கொடுத்து எல்லாத்தையும் வலைக்குள்ளே சிக்கிட்டு அவங்கள நெட் அந்த நெட்ஒர்க்குள்ளே போனோடனே நம்மளை பிளாக் பண்ணிடுறாங்க. நான் சொல்கிறது தான் உனக்கு ரேட்டு கொடுத்துரு.
ஓகே, புரியுதுப்பா. என்ன நீங்கள் சொல்கிற டெக்னாலஜி வந்து டெக்னாலஜியோட வளர்ச்சியோட உச்சமாக இருக்கலாம். அது ஆட்டோ ஓட்டுநர்களும் சரியாக பயன்படுத்துகிற பட்சத்தில் தான் மக்களுக்கும் அது போய் சேரும்.
ம் கண்டிப்பான முறை, கண்டிப்பான முறை,
அப்படிங்கும்போது இந்த டெக்னாலஜி நீங்கள் அரசுடைய கவனத்துக்கு எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறீங்க.
கவனம், கண்டிப்பாக
ஆனால் எல்லா ஆட்டோ ஓட்டுநர்களும் அதை ஏற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க.
கண்டிப்பான முறை.
அந்த முறையை அரசே வழிநடத்தணும்.
இது எல்லாத்துக்காக வேண்டி தான் நான் பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஓகே, நமக்கு
இப்போ என்னுடைய தனி மனித இதுக்காண்டி இது இந்த விஷயங்கள் கிடையாது. அனைத்து மக்களும் இன்னைக்கு இது தமிழகத்தில் கொண்டாடணும். நம்ம இதில் வச்சு ஒரு ஒரு என்ன எப்படி சொல்கிறதுனா, ஒரு தமிழகத்துடைய ஒரு சின்ன வளர்ச்சிக்கு நம்ம பிற மாநிலங்களுக்கு விற்க முடியும். நம்ம ஒரு இதை பண்ணோம்னா, ஆமாம், எல்லாத்துலேயுமே நம்ம முன்னோடியாக இருந்திருக்கோம்ல தமிழர்கள்.
இது அதான் இது இங்கே இருக்க ஒரு டிஃபிகல்ட்டி மேபி வெளிநாடுகளில் வந்து
இதுலேயும் நம்ம ஒரு முன்னோடியாக இருப்போம்.
ஏன்னா வெளிநாடுகளில் மக்கள் தொகை வந்து ரொம்ப ஒரு குறைவாக இருக்கும். அதை
இப்போ இது நான் வந்து ஆக்சுவலாக வந்து இந்த போர்டு வந்து சிங்கப்பூரில் இருக்குது, நடைமுறையில் இருக்குது,
ம் ஆமாம், அங்கே வெளிநாடுகளில் ஒரு சில நாடுகளில் பார்க்க முடியுது.
நடைமுறையில் இருக்குது. சிங்கப்பூரில் தான் நான் பார்த்துட்டு நான் ஆட்டோ ஓட்டம் போகும்போது நான் வந்து பண்ணது இந்த மாதிரி கை காமிக்கிறாங்களே அவசரத்துக்கு, இதில் பேசஞ்சர் இருக்காங்கன்னு அவங்களுக்கு தெரியலையே. சில பேர் வந்து பக்கத்தில் வந்தோடனே ஆள் இல்லை ஆட்டோ அப்படிம்பாங்க. நான் இப்போ சடனாக ஓரம் கட்ட வேண்டியது இருக்கும். பின்னாடி வர பைக்கை பார்க்க மாட்டேன், எனக்கு கிடைக்கிற அந்த காசை பார்ப்பேன். ஆட்டோன்னு கூப்பிட்டாங்களேன்னு டக்குன்னு. நீங்கள் பின்னாடி பைக்கில் வந்துட்டு இருந்தீங்கன்னா திட்டிட்டு தான் போவீங்க.
புரியுது புரியுது.
அது ஒரு அரை கிலோமீட்டருக்கு முன்னாடியே நான் ஆள் இருக்கு இல்லை, நான் இங்கே தான் போகிறேன், நான் எங்கே போகிறேன், எதுக்கு போகிறேன், ஆள் இருக்குது இல்லை, எல்லாத்தையும் கம்யூனிகேஷனில் நம்ம அந்த நாலு கலரில் கொடுத்துட்டு ஷேர்னா இது, ஹைட்னா இது, புக்குடுனா இது, அவைலபிலிட்டினா இது.
ஓகே ஓகே. அதை பல கலர்கள். Okay done done.
நம்ம கியூஆர் கோடு ஏதாவது கொடுத்துருவோம், இல்லை ஃபோர் டிஜிட் இப்போ நீங்கள் கொடுக்குறீங்களா என்ட்ரு பின் மாதிரி கொடுத்துருவோம், இல்லை அந்த ஆட்டோ நம்பரே கொடுக்குறதுனா கூட கொடுத்துடலாம். ஃபோர் டிஜிட்டை என்ட்ரு பண்ணோடனே உங்களுக்கும் சர்வருக்கும் டிரைவருக்கும் கனெக்ட் ஆகிரும். அவன் அக்செப்ட் பண்ணானா இது கரண்ட் புக்கிங் நான் சொல்கிறது.
ம்
இப்போ நீங்கள் ஆப் மூலியமாக புக் புக் பண்ணுறது ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் எக்மோரில் வர்றீங்க, நம்மளுடைய கம்பெனி ஆட்டோ நிற்கிது, நீங்கள் ஏறி உட்காந்துட்டு இங்கே போகணும் அப்படின்ட்டு அந்த ஃபோர் டிஜிட்டை நீங்கள் என்ட்ரு பண்ணோன்னா உங்களுக்கு சர்வருக்கு டிரைவருக்கு மூணு பேர்த்துக்கு கனெக்ட் ஆகிரும்.
ம் அவங்க இறங்கும் பொழுது அது டிஸ்கனெக்ட் ஆயிருமா?
இறங்கி கட் பண்ணோடனையும் டிஸ்கனெக்ட் ஆயிரும், ஃபார் ஹையர்னு வந்துடும்.
ஓகே, புரியுது
இந்த எல்இடி போர்ட்லேயே அந்த சர்வர் எல்லா வேலையும் அது பார்த்துருவோம்.
புரியுது புரியுது. அவைலபிலிட்டி இருக்கா, இல்லை ஹையர் இருக்கா, இது
ஆமாம், ஆயிரம் இருக்கா. நீங்கள் புக் பண்ணீங்கன்னா புக்குடு ஃபார், ஏன்னா நான் அடுத்தவனுக்கு உள்ளதை நம்ம பிடிக்கணும்னு நினைப்போமா. இப்போ இந்த நடைமுறைக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, எல்லோ கலரில் ஒரு வண்டி வந்துட்டு இருக்கு, இது நந்தகுமாருக்கு போகிற வண்டி நம்ம ஏன் டிஸ்டர்ப் பண்ணுறது, அந்த மனப்பான்மை வந்துடும் இல்லையா?
புரியுது புரியுது புரியுது. இது அவைலபிள்.
அதுவும் ஒன்று.
ஓகே, அவைலபிலிட்டி இருக்குது, அதனால் கேட்கலாம்.
ஆமாம், இது இது இன்னொரு ஆளுடையது, நான் அதை புடுங்கணும்னு நினைப்பேன்னா பண்ண மாட்டோம்.
ஓகே
அந்த மஞ்சள் கலரில் இருக்கிறது அடுத்த ஆளுக்கு போகிறதுப்பா, நம்ம பேர் இருக்கா அதில் நம்ம பார்ப்போம், நம்ம புக் பண்ண வேண்டிய இல்லை அவைலபிலிட்டி இருக்க வேண்டிய நம்ம பிடிச்சிட்டு போவோம். எக்மோர் இந்த மாதிரி மால் இந்த மாதிரி இடத்துல சொல்கிறேன்.
ஓகே. எனிவேஸ், நீங்கள் இந்த விஷயத்துக்காக தான் நிறைய நாட்கள் பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு எனக்கு அந்த ஆஃப் the camera நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. அதுக்கு முதல்ல வாழ்த்துக்கள்.
ம்
டெக்னாலஜியோடைய ஒரு கட்டத்தை சரியாக பயன்படுத்தணும் நம்ம நாட்டில், நம்ம இருக்க மாநிலத்தில் மக்களுக்கு அது தேவைப்படணும்னு நினைக்கிறீங்க. சகா ஓட்டிகள், வாகன ஓட்டிகளுக்கும் தேவைப்படும் அப்படின்னு சொல்கிறீங்க. இதை எந்த அளவுக்கு மக்கள் ஏற்றுக்கிறாங்க, அரசாங்கம் ஏற்றுக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இது சார்ந்து வேறு ஏதாவது விஷயங்கள் நீங்கள் சொல்லணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, மக்களுக்கு இது முழுமையாக சென்றடையணும், வாகன ஓட்டிகளுக்கும் சென்றடையணும் அப்படின்றது என்னுடைய முழு ஆவி.
ஓ ஓகே. எனி எனிவேஸ், அது போய் சேரும்னு நம்புவோம். ஸோ நல்ல விஷயங்களை வந்து தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. ஏதோ ஒரு இடத்துல யாருக்கு போய் சேரணுமோ அது கண்டிப்பாக சேரும். நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய இந்த பிளான் வந்து சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் டீம் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம். Anyways, thank you so much.
நன்றி.